வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமரம். எம்பெருமான் கருணை முழுமை பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வருஷப்படி பாடல் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று பட்டுமணி கச்சிறுகி என துவங்கும் கொட்டையூர் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பிப்போம் முருகாசன். இந்த தலம் கும்பகோணத்துக்கு மேற்கே இரண்டு மைல் தொலைவில் உள்ளது. திருநாவுக்கரசு சுவாமியுடைய தேவாரம் பெற்ற அற்புதமான தலம். தலத்துடைய இந்த தலத்தில் பாடப்பட்ட இந்த பா திருப்பூருக்கான சந்த குறிப்பு தத்ததன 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 தனதான என்ற துள்ளலான சந்த குறிப்புடைய பாடல். பட்டுமணி கச்சிறுக கட்டி அவிழ்த்து உத்தரிய பத்தியின் முத்து செறி வெற்பிணையாம் என்று பற்பமுகை குத்துமுலை தத்தையர் கைப்புக்கு வசப்பட்டு உருகி கெட்ட வினை தொழிலாளி துஷ்டனென கஷ்டனென பித்தனென பிரஷ்டனென சுற்றுமர சித்தனென தெரிவேனை துக்கமறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி அணை பத்தல் வைத்தருள்வாய். சுட்ட பொருள் கட்டியின் மெய் செக்கம செக்கமல பொற்கொடிய துக்கமுற சொர்க்கமுற கொடி ஆள் ஆர் சுத்த ரதத்தில் கொடுபுக்கு கடுகி தென்கடைசி சுற்றுவனத்தில் சிறை வைத்திடு தீரன் கொட்டமர புற்று அரவ செற்றமர சத்தமர குற்றமர சுற்றமர பலதோளின் குற்றமர பத்துமுடி கொத்தும் அறுத்திட்ட திரள் கொற்றர்மணி கொட்டை நகர் பெருமாளே. பட்டுமணி கச்சி இறுக கட்டி அவிழ்த்து உத்தரிய பத்தியின் முத்துசெறி வெற்பு இணையாம் என்று பற்பமுகை குத்துமுலை தத்தையர் கைப்புக்கு வசப்பட்டு உருகி கெட்ட வினை தொழிலாலே துஷ்டனென கஷ்டனென பித்தனென பிரஷ்டனென சுற்றுமர சித்தனென திரிவேனை துக்கமறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி என்னை பத்தல் வைத்து அருள்வாயென முதல் பதில் வேண்டுகிறார். என்ன ஒரு இணக்கமான வேண்டுதல்! ஆகா, முதல்ல என்ன சொல்றாருன்னா, பட்டாலாகிய அழகிய ரவிக்கை அழுத்தமாக கட்டியும் அவிழ்த்தும் உத்தரிய பத்தியின் மேலாடையின் வரிசையின் கீழ் முத்துமாலை நெருங்கிய மலை இரண்டாகும் என்று சொல்லத்தக்கனவும் தாமரை மொட்டு போன்றவனுமான குத்து முனைகளை உடைய கிளை போன்ற வேசைகளின் கையில் அகப்பட்டு அவர்தம் வசத்தில் சிக்கி உருகி கேடு தருவதும் வினையை பெருக்குவதுமான செயல்களில் ஈடுபட்டு துஷ்டன் என்றும் துன்பத்திற்கு ஆடான் என்றும் பித்தன் என்றும் பிரஷ்ட பிரட்டன் பிரஷ்டன் நெறி நின்று வடிவன் என்றும் எங்கும் தெரியும் மரச்சித்தன் பாவ எண்ணங்களை உடையவன் என்றும் திரிகின்ற என்னுடைய துக்கங்களை ஒழித்து தாமரை என்ன அழகிய திருவடியில் என்னை சேர்த்தும் பதவி சுத்தி சுத்தி பதவி பரிசுத்தமான நல்ல பதவி அணிந்துள்ள பக்தர் கூட்டத்தில் சேர்ப்பித்தும் அருள் புரிவார்கள் முதல் பதிவில் வேண்டார். இரண்டாவது பகுதியில சுட்ட பொருள் கட்டியின் மெய் செக்கமல பொற்கொடிய துக்கமுற சொர்க்கமுற கொடி ஆள் ஆர் சுத்த ரதத்தில் கொடுவுக்கு கடுகின் தென்கடைசி சுற்று வனத்தில் சிறை வைத்திடு தீரன் கொட்டமர புட்டரவ செற்றமர சத்தமர குற்றமர சுத்தம் சுற்றமர பல தோழின் கொற்றமர பத்து முடி கொத்தும் அறுத்திட்ட திரள் கொற்றர்மணி கொட்ட நகர் பெருமாளே. சுட்ட தங்கக்கட்டி போன்ற தேகத்தை உடையவளும் செங்கமலத்தில் வீட்டிற்கும் இலக்குமே இலக்குமையுமே ஆன அழகிய கொடி போன்ற சீதையை துக்கப்படும்படி செய்து ஆகாயத்தை அளாவும் யாழ் வீணைக்குழி விளங்கும் தூய்மை வாய்ந்த தேரில் அவளை எடுத்து கொண்டு போய் வேகமாக தெற்கு திசையை அடைசி நெருங்கி வளைந்தமைந்த அசோகவனத்தில் சிறையில் வைத்த ராவணன் என்னும் மகா தைரியசாலியின் கொட்டம் இருமாப்பு அழிவடைய புற்றுப்பாம்பின் கோபம் போல கோபிக்கும் கோபமற்றொழிய சத்தம் குரல் ஒலியும் அடங்க சுற்றத்தார்கள் யாவரும் மாண்டு போக அவனுக்கு இருந்த பல தோள்களின் வீரம் குலைய பத்து முடி கூட்டத்தை அறுத்து தள்ளிய வீரம் கொண்ட கொற்றர் கொற்றவர் வெற்றியாளராம் ஸ்ரீராமர் என்ற திருமால் பணிந்து பூஜித்த கொட்டையூரில் பெருமாளை பத்தரில் வைத்து அருள்வாயன் வேண்டுகிறார். இப்போ இந்த பாடல முதல்ல ரெண்டாவதுல வெற்பிணையா மென் அப்படிங்கிறது என்ன என்று சொல்லும். அடுத்தது பற்பம்ங்கிறது, பற்பம்னா பத்மம் தாமரை. கட்டராய் நின்று நீங்கள் காலத்தை கழிக்க வேண்டாம்னு அப்பர் சொல்றதுதான் இந்த பாடல்ல பிரஷ்டன் என, அதாவது துஷ்டன் என கஷ்டன் கஷ்டன் எனக்காதான் மேற்கோள். சிறுநாயினும் கடையாகிய வெம்கட்டனேனையும் திருவாசகத்துல. அடுத்தது பிரஷ்டன், பிரட்டன்கிறது பிரஷ்டன், பிரஷ்டன் தான் பிரட்டன் வந்திருக்கு. அதாவது அழுக்கரை கழுக்கலாய பிரட்டரை காணாகான் பிரஷ்டரை காணாகன்னும்பார் திருவிசைப்பாளர். அடுத்தது சுட்ட பொருள் கட்டி, பொருட்கட்டினா பொன் கட்டி, சீதையை தங்க நிறத்தாள்னார் ஏற்கனவே இன்னொரு திருப்புள்ளியும். அடுத்தது சொர்க்கமுற கொடி ஆளார் சுத்தரதம், ஆகாயத்தை அழாவும் யாழ் வீணை கொடியை பெற்ற ராவனுடைய ரதம். இதைத்தான் சொர்க்கமுற கொடியாளார்னார். ராவணனுக்கு வீணை யாழ் தான் கொடி. ஜடாயு ராவனுடைய காண்டக நீண்ட வீணை கொடி பற்றி ஒடித்தூயர் வானவர் ஆசி கொண்டான்பர் கம்பராமாயணத்துல. அடுத்தது புற்றரவ சற்றம், ராவணனுக்கு புற்றரவ சற்றம், பாம்பின் கோபம். தீவிடத் தரவந்தானே உருகெழு சிற்றம் பொங்கி பணம்பிருத்துயர்ந்த துத்தான்பர் கம்பராமாயணத்துல. அடுத்தது கொற்றர் பணி கொட்டநகர் பெருமாள். கொட்டையூர்ல திருமால் சிவனை பூஜித்து வணங்கியது. உணத்தவன் போற்ற இட்டத்தன்பார் மால்பரவி வணங்கு தென் கோடீச்சுர வள்ளல்பார் கோடீச்சுர கோவில். கோடீச்சுர கோவில நூத்தி முப்பத்தி ஏழு முன்னூத்தி எண்பதாவது எண்பத்தி ஒன்பது அடிகள்ல இந்த பாடல் வரிகள் வருது. ஓணத்தவன் போற்ற இட்டத்தன் மால்பரவி வணங்கு தென்கோடீச்சுர வள்ளல்பார். இப்ப இந்த அற்புதமான பாடல் பதவி சுத்தியனை பத்தல் வைத்து அழுவாயேன்னு ஒரு இணக்கமான வேண்டுகோள் வைக்கிறார். அடியார் கூட்டத்தில் சேர்ந்து நாடும் ஒருவன் இருப்பானாயின் அவன் தானாகவே மெய்யடியனாக மாறினான். அடியார் திருக்கூட்டத்தில் இருத்தல் என்ன பயனை இயல்பாக தருங்கிறத சிதம்பரம் மும்மணி கோவில் குமரகுருபரர் சொல்றார். செய்தவ வேடம் மெய்யில் தாங்கி கைதவ ஒழுக்கம் உள்வைத்து பொதிந்தும் வடதிசை குன்றம் வாய்விழந்தன்ன கடவுள் மங்கள் திருநடம் கும்பிட்டு உய்வது கிடைத்தன் யானை உய்தற்கு ஒரு ஒரு பெரும் தவம் உணற்றிலன் உணற்றாது எளிதில் பெற்றது என் என கிளப்பில் கூடா ஒழுக்கம் பூண்டு வேடம் கொண்டதற்கு ஏற்ப நின் தொண்டரோடு பயிரலில் பூண்ட அவ்வேடம் காண்தோறும் காண்தோறும் நின்னிலை என்னிடத்து உண்ணி உண்ணி பல்நாள் நோக்கினர். ஆகலில் அன்னவர் பாவனை முற்றி அப்பாவக பயனின் யான் மேவர பெற்றன் போலும் ஆகலின் எவ்விடத்து அவர் உனை எண்ணினர் நீயும் மற்ற அவ்விடத்து உடையனர்க்கு ஐயம் வேறின்றே. அதனால் இருபெரும் சுடரும் ஒரு பெரும் புருடரும் ஐவகை பூதமோடு என்வகை உறுப்பின் மாபெரும் காயம் தாங்கி ஓய்வு இன்று அருள் முந்து உறுத்த ஐந்தொழில் நடிக்கும் பரமானந்த கூத்த கருணையோடு நிலையில் பொருளும் நிலைகள் பொருளும் உளையா மரபின் உளங்கொளப்படுத்தி புல்லறிவு அகற்றி நல்லறிவு கொணி எம்மனோரையும் இடித்து வரைநிறுத்தி செம்மை செய்து அருள திருவுரு கொண்ட திருவுரு கொண்ட நல்தவ தொண்டர் கூட்டம் பெற்றவர்க்கு உண்டோ பெறத்தகாதன வேங்கிறார். அதாவது அடியன் புறத்தை தொண்டர் வேடம் தாங்கி அகத்தே தீய ஒழுக்கமுடையவனாக இருந்தும் நின் தொண்டரோடு பழகி வந்த அவர்கள் என் புறவேடத்தை மெய்யென நம்பி என்னை தக்கனாக பாவித்தனர். என்பால் தேவர் எழுந்தருளி இருப்பதாக அவர் பாவித்த பாவனை உண்மையிலேயே நான் உய்யும் நெறியை பெறச் செய்தனர் இந்த பாடல. அதாவது குருட்டு மாடு மந்தையாக போடும் மாட் போகும் மாட்டு சந்தையில் மந்தையில் விட்டுட்டோம்னா அந்த குருட்டு மாடு அருளுள்ள மாடுகள் உறைந்து கொண்டே ஊரை சேர்ந்துடும். அது மாதிரி தான் அடிகளோடு சேர்ந்துட்டு அடிகள் நம்மளை முக்தி கரையில் சேர்த்து விட்டுருவாங்க. முக்தி வீட்டுக்கு சிறியேன் தகுதியற்றவனாயினும் அடியார் திருக்கூட்டம் எனக்கு தகுதியை உண்டாக்கி முக்தி வீட்டை சேர்க்குங்கிறார். அடிகளோடு கூடுவதுதான் முக்தி அடைய வழி. திருவாசகத்தில் மணிவாசக பெருமான் தன்னை அடியவர் கூட்டத்தில் சேர்த்து அதிசயம்னு வியந்து போறார். வைப்பு மாடு என்றும் மணி மாணிக்கத்து ஒளி என்றும் மனத்திலே உருகாதே செப்பு நேர்முனை மடவரலிய தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பில்லாதன ஓமனில் இருந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பனாண்டு தன் அடியர்கள் கூட்டி அதிசயம் கண்டாமேங்கிறார். துருமனேன் எண்ணினும் எண்ணினும் கைவிடுதல் நீதியோ தொண்டரோடு கூட்டு கண்டாங்கிறார் தாயுமான சுவாமிகள். தரை நாழ்த்திரை ஏழைய போல் ஏழு பிறவி மாக்கடல் ஊடே நான் ஒரு சவலை தீர்த்து உன் உன் உனதாளை சூடி உன் அடியார் வாழ் சபையின் ஏற்று இன் ஞானாபோதம் அருளி ஆட்கொள்ளுமாறே தான் அது தமியனேற்கு முனே நீ மேவுவது ஒரு நாளைங்கிற நிர்தற்கூறு காலா ஜெய ஜெய திருப்பூர். சூரில் கிரியில் கதிர்வேல் இருந்தவன் தொண்டர்குலாம் சாரில் கதியின்றி வேறிலைகான் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமென்றாம் செல்வமெல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடுநெஞ்சமேங்கிற கந்தரங்கத்துல நெஞ்சுக்கு மிக உருக்கமா பாடுறாரு. மிக உயர்ந்த பாடல், உள்ளத்தை உருக்கும் பாடல். இப்படி அருணகிரிநாத சுவாமிகள் முருகனிடம் ஆண்டவனே அடியனை அடியாரோடு கூட்டி வைக்க வேண்டும்னு விண்ணப்பிக்கிறார். வேண்டுவர் வேண்டுவதை வெறாது உதவும் வேல்பெருமான் அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றி வைத்தார். அப்படி நிறைவேற்றி விட்டார் என்பதை நாம் எப்படி அறியணும், அறிய முடியும்? நிறைவேறப்பட்ட அருணகிரி பெருமானை கந்தரலங்காரத்தில் வாய் வாக்குமூலம் கொடுக்கிறார். இடுதல் சட்டம் கருதனை போதமில்லை அன்பால் கெடுதலா தொண்டர்கள் கூட்டியவா கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியரை இச்சிறை விடுதலைப்பட்டது விட்டது பாசவினைகள் எங்கிறார். என்னுடைய திருத்தொண்டர்களுக்கு மிகுந்த நேசத்தோடு தொண்டு புரிவதுதான் முக்தி புரிவதற்குரிய எளிய வழி. தொண்டருக்கு தொண்டு புரிவோர் எல்லா நலன்களையும் எளிதில் பெறுவாங்க. இறைவனுக்கு தொண்டு புரிவது ஒரு மடங்கு பயனும் தொண்டருக்கு தொண்டு செய்வது இரு மடங்கு பயனும் விளைவிக்கும். ஏன்னா தொண்டர் உள்ளத்துல தான் இறைவன் வருகிறான். அதனால இரு மடங்கா இரு மடங்காயிருது.
மானக்கஞ்சார் நாயனாரை பற்றி கூற அந்த சேக்கிழார் பெருமான் அவருடைய அடியாரின் அடித்தொண்டை எப்படி சொல்றார்? பணிவுடைய வடிவுடையார் பணிகளும் பணிமதியின் அணிவுடைய சடைமுடியார் காளாகும் பதம் பெற்ற தனிவியில் பெரும்பேருடையார் தம்பெருமான் கலசார்ந்த துணிவுடைய தொண்டர்க்கே ஏவல் செய்யும் தொழில் பூண்டாருங்கிறார் பெரிய புராணத்துல. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பலகாலம் கண்டு உளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டைவினை கொண்டு ஒன்று வெந்து விடுகின்றல் கண்டு பங்கை பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தர் சிந்தை அன்பர் தங்களின் உடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாராயங்கிறார் திருப்புகழ். கரையற உறுதல் தருகையல் வெளியினர் கண்டு ஆன செஞ்சொல் மடமாதர் கலவில் மூழ்கிய நெறியில் அறிவு கலங்கா மயங்கும் வினையேனும் உரையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன்பாத கஞ்சமலர் மீது உறவோடு புனைதரும் நினைதரும் அடியரோடு ஒன்றாக என்று பெறுவேணுங்கிற திருப்புகழ். சீர்லாசனம் வினைகாரம் முறைமையிலி தீமை புரி கபடி பவனோயே தேடு பரிசி கணநீதி நெறிமுறைமை சீர்மை சிறிதுமிலி எவரோடும் கூறுமொழி அது பொய்யான கொடுமையோட கோடன் அறிவிலி உன் அடிவேனா கூடன் எனினும் என நீ உன் அடியரோடு கூடு மகிமை அருள் புரிவாயங்கிற திருப்புகழ். நிறைய திருப்புகழ் இருக்கு. வாதம் பித்தம் இடாவயிறு இலைகள் சீதம் பல்சனி சூளை மகோதரம் மாச அம்கண் பெருமூளை வியாதிகள் கொடிகாசம் மாறும் கற்களுடை சில நோய் பிணியோடும் தத்துவகார தொண்ணூறு அறுவாரும் சுற்றில் வாழ் சதிகாரர்கள் வெகுமோகர் சூழ் தூண் சிக்கிர சித்திர கபாய் மூ ஆசையோடு ஏதும் சற்று உணராமலை மாயசை சோரம் பொய்க்குட்டிலே சுகமாவான் இதன் மேவி தூசின் பொன் சரமோடு குழாய் உலகு ஏழும் பிற்பட ஓடிடும் உடனே தூ அம் சுத்த அடியாரடி சேர நின் அருள் தாராங்கிறார். கருத்த தலை வெளிர் மிகுந்து மதர்த்த இனிவிழிகள் குழிந்து கதுப்பில் ஒரு தசைகள் வறண்டு செவிதோலாய் கழுத்தடியும் அடைய வளைந்து நனத்த நெடு முதுகு குனிந்து கதுப்பூறு பல்லடைய விழுந்து உதடு நீர் சோர் உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுங்கிவிடும் இருமல் தொடங்கி உரத்த கனகுரலும் நெறிந்து தடிகால் ஆய் உரத்த நடை தளரும் உடம்பு படுத்திடும் முன் மிகவும் விரும்பி உனக்கு அடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேன். அடுத்தது கொட்டைநகர் பெருமாள். திருக்கொட்டையூர் சோழ நாட்டு காவிரி வடகர் தலம். கும்பகோணம் திருவையாறு தொலை சாலையில் கும்பகோணத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் சுவாமிமலை போகிற வழியில் இருக்குது திருக்கொட்டையூர். கும்பகோணத்துலேருந்து சுவாமிமலை செல்லும் நகர பேருந்து கொட்டையூர் வழியாக தான் போகுது. சாலையோரத்துலேயே கோயில் இருக்குது. சுவாமி பேர் கோடீஸ்வரர், இறைவியாருடைய பேர் கந்துவ கிரீடாம்பாள், பந்தாடு நாயகி. தலைமரம் வந்து கொட்டை ஆமணக்கு செடி. தீர்த்த அமுத தீர்த்தம். அப்பர் பெருமான் வழிபட்டு திருப்பதி அருளப்பட்ட தலம். ஆமணக்கு கொட்டை செடியின் கீழ் சுயம்பு மூர்த்தியால் லிங்கம் வெளிப்பட்டதுனால ஊருக்கு கொட்டையூர்னு பேர். சோழ மன்னனுக்கும் ஏரண்ட முனிவருக்கும் கோடிலிங்கமாக காட்சி தந்ததால கோடீஸ்வரன் சுவாமிக்கும் கோடீஸ்வரனும் கோயிலுக்கும் பெயர் வந்தது. ஏரண்டம்னா ஆமணக்கு செடியை குறிக்கும். அதன் கீழிருந்து தவம் செய்த மேல அந்த முனிவர் ஏரண்ட முனிவர்னு பெயர் பெற்றார். இந்த தலத்திற்கு வில்வாரண்யம் ஏ ஏரண்டபுரம்னா பல்வேறு பெயர்கள் உண்டு. ஊர் மக்களிடம் கோடீஸ்வரர் கோயில் என்று பெயர் சொல்லி கேட்டால் மக்கள் எளிதில் கோயிலை காட்டுவாங்க. இந்த தலத்தில் மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட்டிருக்கார். பத்திரயோகி முனிவருக்கு இறைவன் கோடி விநாயகராக, கோடி அம்மையாக, கோடி முருகனாக, கோடி தம் திருவுருவாக காட்சி தந்தால இறைவனுக்கு கோடீஸ்வரன் பேர். இந்த தலத்தை புண்ணியம் செய்தாலும் பாவம் செய்தாலும் கோடி மடங்காக பெருகும்.
இங்கு பாவம் செய்தால் கோடி மடங்காக பெறுவதால் அதற்கு கடுவாயே இல்லாமல் போயிடும். அதனால தான் கொட்டையூரில் செய்த பாவம் கட்டையோடன் பழமொழி இருக்கு. திருக்கோயில் எழுந்திருக்கும் ஐந்து முத்து மூர்த்திகளையும் காண்போர் வேறு தலங்களில் கோடி திருவுருவம் கொண்ட பயனடைவார்கள். இங்கு செய்த எந்த புண்ணியமும் பிற தலங்களில் செய்த புண்ணியங்களும் கோடி மடங்கு பயன் தரும் அப்படின்னு தலபுராணம் சொல்லுது. இந்த தலத்து முருகப்பெருமான அருணைய பெருமான் ஒரு திருப்புகழப்படார். உட்பிரகாரத்தில் உள்ள முருகப்பெருமான் கோடி சுப்பிரமணியன் என்ற பெயரோடு இருக்கார். இவர் ஒரு திருமுகத்தோடும் நான்கு திருக்கரோடும் தனது தேவியர் இருவரோடும் கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருக்கிறார். கோயில் நுழைவாயில தண்டபாணி சுவாமியும் சன்னிதி கொண்டிருக்கார். அம்பாள் பந்தாடு நாயகியின் சந்நிதி தெற்கு நோக்கி இருக்கு. அம்பாள் செல்லும் ஒரு கால் பந்தை உதைப்பது போல் தோட்டத்தில் இருக்கு. செய்த பாவங்களை தன் காலால் எட்டி உதைத்து அருள் செய்கிறாள் என்ற பொருளில் இப்படி சிலையை வடிவமைக்கப்பட்டுள்ளது நமக்கு செய்தி அறிய கிடைக்குது. விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள் முன்னேற இந்த அம்மனை வழிபட்டு செல்வது வழக்கம். இங்குள்ள அமுத கிணறு தீர்த்தத்தை தலையில் தெளித்துக்கிட்டா புறத்தூய்மை மட்டுமின்றி அகத்தூய்மையும் கிடைப்பதாகவும் மேலும் கல்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றை இந்த தீர்த்தம் தருவதாகவும் நம்பிக்கை. காவிரி நதி திருவலஞ்சுழியில வலஞ்சுழித்து செல்லுது. அப்படி வலஞ்சுழித்து சென்ற காவிரியிலிருந்து வெளிப்பட்ட ஆதிசேஷனால் ஒரு பெரிய பிலத்துவாரம் பள்ளம் வந்தது. பாய்ந்து வந்த காவிரியாறு ஆதிசேஷன் வெளிப்பட்ட பள்ளத்துல பாய்ந்து பாதாளத்தை இறங்கிடுச்சு. அது கண்ட சோழ மன்னன் கவலையுற்று திகைத்த போது அசரீரியாக இறைவன் வந்து மன்னனோ மகரிஷியோ இறங்கி அந்த பாதாளத்துல பலியிட்டுக்கிட்டா அந்த பிலத்துவாரம் மூடிக்கொள்ளும்னு சொன்னார். அப்பா அப்போ காவிரி வெளிப்படும் என்று அருளினார். அதை கேட்ட மன்னன் கொட்டையூர் என்ற இந்த ஊரில் ஏரண்டம் என்னும் கொட்டைச்செடியில் அடர்ந்து வளர்ந்துள்ள இடத்துல தவம் செய்த ஏரண்ட முனிவரை அடைந்து அசரீரி செய்தியை சொன்னார். இதை கண்ட ஏரண்ட முனிவர் நாட்டுக்காக தியாகம் செய்ய முன் வந்தார். அவர் அந்த பிலத்துவாரத்தில் இறங்கி தன்னை பலி கொடுக்கவும் பள்ளம் மூடிக்கொள்ள காவிரி வெளிவர்றார். இந்த ஏரண்ட முனிவருக்கு கோடீஸ்வரர் கோயில் தனி சந்நிதியே இருக்கு. இப்படி பல அற்புதங்கள் இந்த பாடல் இந்த பாடல் பாடப்பெற்ற தலமும் பல அற்புதங்கள் கொண்டது. இந்த தலத்தை இந்த தலத்தில் உறையும் கோடி சுப்பிரமணிய சுவாமிகிட்ட நம்ம அருணை பெருமான் நம்பொருட்டு வேண்டிக்கிறார். என்ன சொல்றார்? முருகா அடியரோடு கூட்டி அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவுடன் திருக்கொட்டையூர் அமர் பெருமான் திருவுடன் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகாசனம். எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாசனம்.